கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 81:7. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நெருக்கத்தில் நாம் கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் நம்மளை தீவிரமாய் வந்து தப்புவித்து பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய நெருக்கத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போது அவர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் அவர்களை தப்புவித்தார். ஆமென். தப்புவித்த தேவன் தப்புவிச்சுட்டு அப்படியே போயிட்டாரா, அவங்கள விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க இருந்த நெருக்கத்திலிருந்து தப்புவித்த தேவன் அவர்களோடு கூட நடந்தார். கானான் தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லி அந்த கானான் தேசத்துக்கு போகிற வழியில் அவர்களை நடத்தினார், கூடவே நடந்தார். ஆமென். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கானான் தேசத்தை அநேகர் அங்கேருந்து புறப்பட்ட அந்த சந்ததி போய் அதுக்குள்ளே சேரலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது ஏன் அவ்வளோ பேர் ஆண்டவர் அழைச்சிட்டு வந்தாரே, தப்புவித்து வந்தாரே, நேசித்தாரே, அவங்களுக்கு தானே வாக்குத்தத்தம் கொடுத்தாரு கானான் தேசத்தை கொடுக்க போறேன்னு. ஆனாலும் அவங்க ஏன் கானான் தேசத்துக்குள்ளே அந்த சந்ததி நுழைய முடியாமல் போயிடுச்சு? அடுத்த சந்ததி தானே நுழைந்தது, ஏன் இந்த காரியம் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நெருக்கத்தில் நம்ம கூப்பிடும்போது ஆண்டவர் தப்பு வைக்கிறோம்னு நம்ம எதிர்பார்க்கிறோம், அப்படிதானே? அதுக்கேற்ற மாதிரி ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறாருன்னா தப்பு வைக்கிறார். நம்ம நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்மை தப்பு வைக்கிறார். அப்படி தப்பு வைக்கிற தேவனோடு அந்த ஜனங்கள் என்ன செய்யலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடக்கிறத விட்டுட்டாங்க. அவர் தான் ஆண்டவர் தான் அவங்க கூட நடந்துக்கிட்டே இருந்தாரே தவிர அந்த ஜனங்கள் ஆண்டவரோட விரும்பி நடக்கிறத அவங்க விரும்பவில்லை. ஆமென். அதுதான் வந்து அவங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்க முடியாமல் போனதுக்கு ஒரு பெரிய ரீசன் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட சொல்கிறபடி நம்மளை தப்புவிக்கிற தேவன், நம்மளை நேசித்து நம்மளை தப்புவிக்கிற தேவனோடு கூட நம்ம தப்பாமல் நம்மளும் அவரை விட்டு விலகாமல் நடக்கும்போது நிச்சயமாக நமக்கானதை நாம் சுதந்திரிப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்கை அந்த புறப்பட்ட அந்த சந்ததி வந்து சுதந்திரிக்கவில்லை. அதுக்கு காரணம் ஆண்டவர் அவங்க கூட நடந்தும் அவங்க ஆண்டவரோட நடக்காமல் போனது தான் காரணம். அதனால் நம்ம இதை இன்னைக்கு உணர்ந்து நம்மளை தப்புவிக்கிற தேவனோடு தப்பாமல் நம்ம நடக்கிறதற்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, நீங்கள் என்னை விட்டு போகிறதில்ல, நான் தான் என்ன செய்கிறேன், என்னை உங்களை விட்டுட்டு அடிக்கடி விலகி போயிடுறேன், தூரம் போயிடுறேன். ஆனால் இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு காரியம் எனக்கு தூரமாக இருப்பதாக என்று சொல்லி நம்மை நாமே அர்ப்பணித்து நம்மை நேசித்து நம்ம கூப்பிடும் போதெல்லாம் தப்பு வைக்கிற தேவனோடு கூட தப்பாமல் நாம் வழி நடக்க நாம் இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நமக்கானதை நாம் நிச்சயமாக சுதந்திரிப்போம், சுதந்திரிக்க செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, நெருக்கத்தில் நாங்கள் எப்பெல்லாம் நோக்கி உங்களை கூப்பிடுறோமோ அப்பெல்லாம் நீங்கள் எங்களை தப்பு வைக்கிறீங்க ஆண்டவரே. தப்பு வைக்கிற உம்மோடு கூட நாங்கள் தப்பாமல் வழி நடக்க தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்பா, உங்களை விட்டு விலகி தூரமாய் நடக்கிற எல்லா வழிகளும் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக. உம்மை பற்றி கொண்டு தப்பாமல் உம்மோடு நடக்கிற அந்த வாழ்க்கையை, அப்படிப்பட்ட ஒரு கிருபையை எங்களுக்குள்ள நீங்கள் வைத்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.